Welcome back Nishi Diary Tamil. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு சூப்பரான தகவல் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டில் எல்லாத்தையுமே கண்டிப்பாக சமையலுக்கு அது இல்லாமல் இருக்காது. ஆமாங்க, வெங்காயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, வெங்காயத்தை வந்து எப்படிப்பட்ட வெங்காயத்தை நம்ம சாப்பிட்லாம், அதை எப்படி சாப்பிட்லான்றதை நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெங்காயத்தை உரிக்கும் போது பார்த்திங்கன்னா உள்ள கருப்பு கலரில் ஒரு மாதிரி தூசு போல் இருக்கும், எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ வர வெங்காயத்தில் மேக்ஸிமம் அந்த கருப்பு கலரில் இருக்குது நம்ம எல்லாருமே பார்க்குறோம். இப்படி கருப்பாக இருக்கக்கூடிய வெங்காயத்தை சாப்பிடலாமா கூடாதான்னு நிறைய பேர்த்துக்கு பல டவுட்டுகளும் இருக்கும். இந்த வெங்காயத்தை பயன்படுத்தலாமா வேண்டாமான்ற பல டவுட்டுகளும் உங்களுக்கு இருக்கும். வாங்க நம்ம இதில் படித்து தெரிஞ்சுக்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த வெங்காயத்தில் காணப்படக்கூடிய இந்த கருப்பு அச்சுக்கு பேர் பார்த்திங்கன்னா அஸ்பெர்கிலஸ் நைகர் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து காமனாகவே மண்ணில் காணப்படக்கூடிய ஒரு பூஞ்சைன்னு சொல்கிறாங்க. இந்த வெங்காயத்திற்கு அந்த மண்ணிலிருந்து தான் அந்த வந்து பூஞ்சை போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்திங்கன்னா வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஒரு விதமான கருப்பு பூஞ்சை நச்சுவை வெளிப்படுத்தினையும் ஆய்வில் கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த பூஞ்சை பார்த்திங்கன்னா உடலுக்கு ஆபத்தை உருவாக்கக்கூடிய தன்மைகள் இல்லைனாலும் ஒரு சில உபாதைகளை உருவாக்கக்கூடிய தன்மைகள் இந்த பூஞ்சைக்கு இருக்கிறது. நம்ம உடம்புக்கு அலர்ஜி தன்மை இருக்கக்கூடியவங்க வந்து இந்த வெங்காயத்தை தவிர்ப்பது நல்லது. ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு இதில் உள்ள அந்த கருப்பு பூஞ்சை வந்து நமக்கு சுவாசிக்கும் போது உள்ளே போச்சுன்னா அதில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும்னு கூறப்படுகிறது. அப்போ இந்த வெங்காயத்தை யூஸ் பண்ணாமல் தூர போட்டுடலான்னு நீங்கள் வந்து கேட்காதீங்க. அது மேலே இருக்கக்கூடிய அந்த கருப்பு கலர் லேயரை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு நீட்டாக கழுவி நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம வந்து எடுக்கும்போது அந்த லேயரை மட்டும் எடுங்க, உள்ளே இருக்கிற லேயர்லேயும் படாமல் பார்த்துக்கோங்க. வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஓப்பனாக வைக்காதீங்க. ஏன்னா அதில் உள்ள கிருமிகள் எல்லாமே இந்த வெங்காயம் வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை உடையதுனால அந்த உள்ளே இருக்க கிருமிகள் எல்லாமே அந்த வெங்காயத்துக்கு போயிடும். அப்புறம் நம்ம சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அலர்ஜி பிரச்சனைகள் அப்படி ஏதாவது உபாதைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேக்ஸிமம் நீங்கள் வாங்கிட்டு வந்த வெங்காயத்தை வெளியே வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் யூஸ் பண்ண பயன்படுத்துங்க. கருப்பு கலரில் இருக்கக்கூடிய லேயரெல்லாம் நீக்கிக்கிட்டு நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி இந்த வெங்காயத்தை நம்ம பயன்படுத்தலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.